குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகுள்ளாச்சி மண்ணில் வளஞ்சன் நெல்லுமணி மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு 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 பொல்லாச்சி மண்ணில் வளஞ்சன் நெல்லுமணி பல்லழகு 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 பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு பத்து வீரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு வானம் விட்டு மண்ணில் வந்த நிலவல்ல பின்னழகு முக்குத்தீ முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு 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 பொள்ளாச்சி மண்ணில் வளஞ்ச நிலமணி பல்லழகு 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 மறுதானி கொடி போல மௌசாக அவன் அடப்பா ஆஹா என்ன நடையோ ஆஹா அண்ண நடையோ மழை பேஞ்ச தர போல பதமாக தானிருப்பான் ஆஹா என்ன அழகு வண்ண மயிலு வலை வீசும் கண்ணழகு வலைதாடும் இடையழகு கருணாக குழ காடு முள்ளழகு முக்கு முத்தழகு மூணாம் பிற முத்தழகு பொட்டழகு பொட்டழகு பொள்ளாச்சி மண்ணில் வளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு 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 கொண்டவனை கோயிலும் எனும் அவள் இருப்பா ஆஹா நல்ல மனசு ஆகா தங்க மனசு தன்முகத்தை பார்ப்பதற்கும் என் முகத்தில் அவள் மொழிப்பா ரொம்ப புதுசு ஐயா கேத்த பரிசு கார்த்திகையில் வயல் தருவா சித்திரையில் மழை தருவா விண்மீன்கள் சேர்த்து வைத்து வீட்டில் விளக்கேற்றி வைப்பா தாய் போல பாசம் சொல்லி தமிழ் பெண்ணாய் வாழ்ந்திருப்பா முக்கு முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு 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 பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லு மணி பல்லழகு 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 பத்து விரல் பூவழகு பாதம் தம்பத்திரழகு மூணாம் பிற பொட்டழகு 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 உள்ளாட்சி மண்ணில் வளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு